ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்ம தோஸ்து Pickup இந்த ரெண்டு வண்டிக்கும் வந்து வாடகை எப்படி வாங்குறதுங்கிறத நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ. தோஸ்து Pickup இந்த ரெண்டு வண்டியும் ஃபஸ்ட்டு வாடகை வாங்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாடாசி மாதிரியே தான், ஆனால் கொஞ்சம் மைலேஜ் வந்து இது கம்மி தான். நம்ம டாடாசி 20, 18, 20 கூட கொடுக்கும், அது மெயின்டைன் பண்ணுற பொறுத்து. ஆனால் Pickup தோஸ்துலாம் வந்து 13, மெயின்டைன் பண்ணால் 14, அவ்வளோதான். அந்த ரேஞ்சில் தான் தரும். 15க்குள்ளே தான் வச்சுங்களேன், அந்த ரேஞ்சு தான். ஸோ நம்ம வந்து வாடகை வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா, லோக்கல் வாடகை ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு உள்ளேன்னு வச்சுங்களேன், வண்டி எடுத்தாலே 500 ரூபான்னு வச்சுக்கோங்க ஸ்டாண்டர்டாக. தோஸ்தாக இருந்தாலும் சரி, பிக்கப்பாக இருந்தாலும் சரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் வண்டி ஓட்டுறது வந்து லாங் ட்ரிப்பு, லாங்கில் ஓட்டுறது இந்த மாதிரி யூசேஜுக்குன்னா நீங்கள் தோஸ்து சூஸ் பண்ணுங்கள். இல்லை லோக்கலில் ஆஃப் ரோடு, ஹீல்ஸ் ஏரியா, கொஞ்சம் வண்டி போக முடியாத ஏரியா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற இடத்துக்கு வந்து Pickup சூஸ் பண்ணுங்கள். Pickup வந்து எந்த இடத்துலையும் ஆஃப் ரோடு எல்லாத்துலேயுமே இழுத்து வரும். தோஸ்து வந்து பார்த்திங்கன்னா லாங்குக்கு உடம்பு அசதி வந்து வராது, அந்த மாதிரி இருக்கும் தோஸ்து. வாடகைக்கு வருவோம். வாடகை பார்த்திங்கன்னா லோக்கல் 5 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து 500 ரூபா ஒன்று வாங்குவோம் கணக்கு பண்ணி. இதே இது லோடு கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், டன்னே ஒவ்வொன்றும் வெயிட் கம்மியாக இருக்கும், அதனால் அந்த ரேட் வாங்கிக்கலாம். ஒவ்வொன்றும் வந்துட்டு லேட் ஆகும். எப்படின்னா செங்கல்லாம் பார்த்திங்கன்னா ஏற்றுறதுக்கும் டைம் ஆகும், இன்னொன்று பார்த்திங்கன்னா வெயிட்டும் கூட. அப்படின்றப்ப அந்த மாதிரி டைம் டிலே ஆகிறதுக்கு வந்து ஒரு 700 ரூபா வாங்கிக்கலாம். இதே இது இந்த மாங்காய் லோடு ஏற்றுறதும் கொஞ்சம் லேட் ஆகும், அது வந்து டன்னேஜ் கூட, மாங்காய் ஒடிச்சு ஏற்றுறதுக்கு வந்து அது டைம் ஆகும். அப்படின்றப்ப மாங்காய் லோடெலாம் ஒரு நாள் ஆகும் ஒடிச்சு ஏற்றுறதுக்கு. இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாச்சு ஆயிரும். எப்படி இருந்தாலும் 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரமாச்சு ஆயிரும் ஒடிச்சு அதை ஏற்றி கொண்டு வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டைம் டிலே ஆகிறதுக்கும் வந்து லோக்கல் அதே 5 கிலோமீட்டருக்குள்ள வந்து ஒரு 1000 ரூபா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி அதுவும் பொறுத்து வாங்கணும். நம்ம கிலோமீட்டரை மட்டும் கணக்கு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி லோடிங்கை பொறுத்தும் நம்ம வாடகை வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா லோக்கல் 5 கிலோமீட்டருக்குள்ளே கம்மியான வெயிட்டு போயிட்டு வர்றதுன்னா மட்டும் 500 ரூபா வாங்கலாம். இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி ஏற்றி லோடு டன்னேஜும் கூடனாக்கும் இந்த மாதிரி 1000 ரூபா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங்கில் கிலோமீட்டர் வாடகை வந்து எத்தனை கிலோமீட்டருக்குன்னா ஒரு 300 கிலோமீட்டருக்கு மேலே போனால் கிலோமீட்டர் வாடகை பேசுங்க. 300 கிலோமீட்டருக்கு உள்ளனாக்கும் நம்ம டாடா சி மாதிரி தான் கிலோமீட்டருக்கு வந்து 10 ரூபா கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டருக்கு வந்து 10 கிலோமீட்டர் போகிற மாதிரி. அப்போ இப்போ ஒரு 300 கிலோமீட்டருக்கு உள்ளன்னு வச்சுக்கோங்களேன் வாடகை, 300 கிலோமீட்டருக்கு வந்து எவ்வளோ, 30 லிட்டரு அடிக்கும், 3000 ரூபா கணக்கு வச்சுக்கோங்கப்பா. ஒரு லிட்டருக்கு வந்து 10 கிலோமீட்ரு, அப்போ 300 கிலோமீட்டருக்கு வந்து 30 லிட்டரு டீசலு 3000 ரூபா கணக்காயிடுச்சு. டீசலுக்கு 3000. அதை அப்படியே டபுளாக கேட்கணும். டபுளானா 3000 டீசலுக்கா, அதை அப்படியே கேட்டால் டபுளாக கேட்டால் 6000 ரூபா. அதோட ப்ளஸ் உங்களுக்கு வந்து வெயிட்டிங்கு, இப்போ ஒரு நாள் தங்குற மாதிரி இருக்குன்னா அதை தனியாக வாங்கணும். இப்போ போயிட்டு லைட் வெயிட்டு கொண்டு போய் இறக்கி விட்டு வர்றது மட்டும்னாக்கும் 6000 ரூபா வாங்கலாம். 6000 ரூபா 6500 ரூபா வாங்கிக்கலாம். 300 கிலோமீட்டருக்கு அப் அண்ட் டவுன்னு சொல்கிறது 6000 ரூபா 6500 ரூபா வாங்கிக்கலாம். இதே இது அங்கே ஸ்டே பண்ணி இல்லை லோடு அதிகமாக இருந்துச்சுனாலும் அந்த இதுக்கு ஏற்றபடி டன்னேஜை கேட்டுக்கணும். எதாக இருந்தாலும் வாடகை பேசுகிறதுக்கு முன்னாடியே நம்ம டீட்டெயிலாக கேட்டுக்கணும். எங்கே போகணும், எங்கேருந்து எங்கே போகணும், எங்கே வரணும், எவ்வளோ டன்னேஜ் வரும் அப்படிங்கிறத கேட்டுக்கணும். அதுக்கேற்ற அப்படி தான் நம்ம வாடகையை பேசணும். இப்போ லைட் வெயிட்னா இப்போ 6000 ரூபாய்க்கு போயிட்டு வந்துடலாம். ஆனால் வெயிட் கொஞ்சம் கூட அப்படின்றப்ப கொஞ்சம் டீசல் அதிகமாக அடிக்கும். ஸோ அப்போ 7000 ரூபா அந்த ரேஞ்சு கேட்கலாம். அடுத்து கிலோமீட்டரை பார்த்து கேட்டுருவோம். கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மற்ற ஏரியாவில் எப்படின்னு தெரில, நம்ம நத்தத்தில் வந்து 17 ரூபா 18 ரூபா வாங்குறாங்க. இந்த 17 ரூபா என்ன கணக்கில் வாங்குவாங்கன்னா, வெறும் 17 ரூபா வந்து வண்டிக்கு கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க லாங்கில் போகிறதுக்கு. மற்றபடி இந்த டோல்கேட்டு, இப்போ அதர் ஸ்டேட் போகும்போது அதோட பர்மிட்டு இது எல்லாமே அந்த கஸ்டமர்கிட்ட கொடுத்துருவாங்க. அவங்க தான் கட்டுற மாதிரி ஆயிரும். அப்படி பேசினா தான் அந்த 17 ரூபா பேசுவாங்க. இதே இது ஒவ்வொருத்தங்க மொத்தமாகவே பேசுவாங்க. டோல்கேட்டு எல்லாமே நான் கொடுத்துட்றேன், பர்மிட்டு எல்லாமே நம்மளே போட்டுக்கிறது 18 ரூபா 19 ரூபா அந்த மாதிரி பேசுவாங்க. எல்லாமே இந்த வெயிட்டை பொறுத்தும் இருக்குது, நம்ம டிஸ்டன்ஸ் பொறுத்தும் இருக்குது. கிலோமீட்டர் வாடகைக்கு போகும்போது நீங்கள் வந்து அந்த டோல்கேட்டு இதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிங்க, எத்தனை டோல் வருதுன்ட்டு. அதுக்கேற்ற அப்படி கம்மியாக வந்துச்சுன்னா நீங்களே போட்டு வாங்கிடுங்க. 18 ரூபா மணிக்கு வாங்கிக்கிட்டு நீங்களே டோலுக்கெல்லாம் கொடுத்துருங்க. அது எப்படியான டோல்கேட்டு வரும்போது அவங்க ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு எனக்கு இந்த வழியில தான் போகணும், இங்கே போய் இந்த இதை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இங்கே போகணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க வாடகை வந்து டோல்கேட்டு இதெல்லாம் அதிகமாக வரும், அது நமக்கு கட்டாது. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்க கையில் டோல்கேட்டு சரி அந்த பெர்மிட்டு இதுக்கெல்லாம் அவங்கள்ட்டே கொடுத்துருங்க, அவங்களே காசு கட்ட சொல்லிடுங்க. இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ஓரளவுக்கு 18 ரூபா வாங்கினீங்கன்னாக்கா ஓரளவுக்கு உங்களுக்கு கட்டும். இது பிக்கப்பாக இருந்தாலும் சரி தோஸ்தாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுக்கும் ஆவரேஜாக இந்த வாடகை தான் வரும். நீங்கள் அதே மாதிரி இந்த ஓட்டும்போது உங்களுக்கு அதிகப்படியான தூரம் ஓட்டுறீங்க அப்படின்ற நினைக்கிறவங்க ஃபுல்லாக இந்த தோஸ்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா மேல்வழி அந்த அளவுக்கு இருக்காது. பிக்கப் வந்து கொஞ்சம் கம்மி தான் தோஸ்தை காட்டிலும். ஆனால் ஆஃப் ரோடில் வந்து பிக்கப் அடிச்சுக்கிற முடியாது தோஸ்து. இப்படி இருக்குது. நீங்கள் இதே மாதிரி கிலோமீட்டர் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எது எதுக்கு எப்படி வாங்கணுன்ட்டு.
இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா தான் உங்கள் நம்ம டாடா ஏசியை காட்டிலும் இது கொஞ்சம் டன்னேஜ் அதிகமாகவே ஏற்றிக்கலாம். அதனால் இதுக்கு கொஞ்சம் வாடகையும் அதிகமாக தான் கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம ஓட்டுறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. மெயின்டைன் பண்ணுறத பொறுத்து தான் நம்ம வண்டியும் கண்டிஷனாக இருக்கும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம மெயின்டெனன்ஸ் வந்துட்டு பிரச்சனை வந்ததுக்கு பின்னாடி பார்த்தோம்னாக்கா அது செலவு கூடத்தான் வரும். அந்த மாதிரி எப்போயுமே வச்சுக்கிறாதீங்க. பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன சவுண்டு கேட்டாலும் அதுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்து அதை டக்குன்னு மாற்றிடுங்க. இல்லைன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் வரைக்கும் வர்றதுக்கு முன்னாடி பார்த்துட்டோமாக்க ஓரளவுக்கு தவிர்க்கலாம் எல்லா பிரச்சனையும், பெரிய பிரச்சனைகளை. இல்லைனாக்கா அடுத்தடுத்து அது வேலை பார்த்துக்கிட்டு ஓட்ட வேலை பார்க்க இந்த மாதிரியே தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு வாடகை எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆகிருக்கும். வேறு எந்த வண்டிக்கும் வாடகை எப்படி வாங்குறதுன்னு தெரியலனாக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.